உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பண செலவுகள் இல்லாத மருத்துவம். அன்பான நேயர்களே, எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சாதாரணமாக கண்டங்கத்திரி வேர், ஆடாத்தோடை வேர், இவை இரண்டும் சூரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த கண்டங்கத்திரி வேர், ஆடாத்தோடை வேர் இரண்டையும் எடுத்து ஒவ்வொன்றும் ஐந்து கிராம் என பத்து கிராம் அளவுக்கு ஒரு டம்ளர் நீரிலே இட்டு அரை டம்ளராக அதை காய்ச்சி பாலும் பனங்கற்கண்டும் சேர்த்து அல்லது தேன் சேர்த்து இருவேளை பருகி வருகின்ற பொழுது நரம்பு மண்டலங்களுக்கு ஒரு நெர்வைன் டானிக் என்கின்ற வகையிலே இருந்து பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. ஆடாத்தோடையும் கண்டங்கத்திரியும் தொண்டையை பற்றிய நோய்கள், சுவாச பாதையை பற்றிய நோய்கள் இவற்றையெல்லாம் போக்கி ஈரல்களுக்கு பலம் தந்து செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, விஷ்ணு கிரந்தி, கீழ்காய் நெல்லி, ஓரிதழ் தாமரை இந்த மூன்று மூலிகை சூரணங்களும் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. விஷ்ணு கிரந்தி, கீழ்காய் நெல்லி, ஓரிதழ் தாமரை. இவற்றிலே ஓரிதழ் தாமரை ஆண்மையை வளர்க்கக்கூடியது, உடலுக்கு நரம்புக்கு பலம் தரக்கூடியது. கீழ்காய் நெல்லி ஈரல்களுக்கு பலம் தரக்கூடியது, அதோடு கூட இது குளிர்ச்சியை தரக்கூடியது. கல்லீரல் மண்ணீரலுக்கு நலம் தந்து காமாலையை போக்கக்கூடியது. விஷ்ணு கிரந்தி பல்வேறு வைரஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளை போக்கக்கூடியது. இந்த விஷ்ணு கிரந்தி, ஓரிதழ் தாமரை, கீழ்காய் நெல்லி இவை மூன்று சூரணத்தையும் சம அளவு எடுத்து ஐந்து முதல் பத்து கிராம் அளவுக்கு தேனோடு சேர்த்து குழைத்து இருவேளை அன்றாடம் சில நாட்கள் சாப்பிட்டு வருவதனாலே கை கால் இசிவு, உடல் வலி, நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம் இவற்றையெல்லாம் போக்கி உடலுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாகவும் மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பை தரக்கூடியதாகவும் இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கெலோட்ராபிஸ் ஜைகான்டியே என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அருக்கன் என்று தமிழிலே சொல்லப்பெறுவது, எருக்கன் என்று கூட இதற்கு பெயர்.
ஜில்லேடு செட்டு என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். அர்க்கா என்று வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. இதனுடைய பூக்கள் ஒரு ஆன்டி ஹிஸ்டமினிக் என்கின்ற வகையிலே மிளகோடு சேருகின்ற பொழுது ஆஸ்துமா என்கின்ற நோயிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே நுரையீரலை பற்றிய நோய்கள், சுவாச பாதையை பற்றிய நோய்கள் அவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த எருக்கு விளங்குகிறது. இந்த எருக்கன் இலையை எடுத்து இதனுடைய சாற்றை ஐந்து துளிகள் தேனோடு கலந்து உள்ளுக்கு கொடுக்கின்ற பொழுது இது ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று புழுக்களை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. எருக்கிலை சாறு ஐந்து துளிகள் எடுத்து தேனோடு அல்லது பாலோடு கலந்து உள்ளுக்கு கொடுப்பதனாலே பாம்பு கடியினுடைய விஷத்தையும் தேள் கடியினுடைய விஷத்தையும் முறிக்கக்கூடிய ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதோடு கூட வயிற்று புழுக்களை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. விநாயகனுக்கு மூல முதற் கடவுளுக்கு உகந்த ஒரு மலராக இந்த எருக்கு விளங்குகிறது என்பதனாலே எப்படி கடவுள்களிலே முதன்மையானவன் விநாயகனோ அது போல மூலிகைகளிலே முதன்மையான ஒரு குணத்தை இது பெற்றிருப்பதனாலே இது விநாயகனுக்கு உகந்த மலராக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இந்த எருக்கு எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெள்ளெருக்கன் செடியோட மருத்துவ குணங்கள் மற்றும் வெள்ளெருக்கன் செடியோட பாகங்களை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம வெள்ளெருக்கன் செடியோட இலைகளை பயன்படுத்தி பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலியை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பழுத்த வெள்ளெருக்கன் இலை, கற்கண்டு. இந்த மருந்தை நாம இரண்டு விதமா தயார் பண்ணலாம். இந்த வெள்ளெருக்கன் இலை நல்லா பழுத்து இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கணும். இந்த மாதிரி இலைகளை மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இதை நம்ம அனல்ல வெதுப்பிடணும். அனல்ல வெதுப்பிடணும். வெதுப்பிட்டு நல்லா இப்படி பிழிஞ்சோம்னா அதுல இருந்து சாறு வரும். அந்த சாறை நம்ம ஒரு பதினைந்து அல்லது இருபது துளிகள் எடுத்து அதோட சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். அல்லது நம்ம கஷாயமாவும் தயார் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மருந்தோட அளவு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியா தான் எடுத்துக்கணும். பதினைந்துல இருந்து இருபது எம்எல் அளவுக்கு தான் நம்ம இந்த மருந்து எடுத்துக்கணும். இந்த காம்புகள் உள்ள இருக்கக்கூடிய காம்பை நீக்கிடலாம். பழுத்த வெள்ளை இருக்க இலைகள்ல பார்த்தோம்னா அதிகப்படியா அந்த பால் இருக்காது. இதே பச்சை இலையை உடைச்சோம்னா நிறைய பால் வரும். பழுத்த இலையில அந்த அளவுக்கு பால் இருக்காது. இந்த இலைகளை சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி நல்லா நீர் விட்டு வேக வைக்கணும்.
இதோடவே நம்ம கொஞ்சம் கற்கண்டை சேர்த்துடலாம். கற்கண்டு பொடி, பழுத்த வெள்ளருக்கன் இலையோட நம்ம கற்கண்டு பொடி சேர்த்து தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். நம்ம ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நீர் விட்டோம்னாலே போதும். இந்த மருந்தோட அளவு பார்த்தோம்னா நம்ம பதினைந்துல இருந்து இருபது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலியை குறைக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். அவர்களுக்கு கர்ப்பப்பையில சேர்ந்திருக்கக்கூடிய வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் காற்றை, அதிகப்படியான காற்றை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இருக்கும். அதோட கூட கிருமி தொற்றுகளை தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம கர்ப்பப்பையில ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாவும் இதை பயன்படுத்தலாம். வெள்ளருக்கன் இலைகளை நம்ம குதிக்கால் வலிக்கான மருந்தா பயன்படுத்தலாம். இந்த பழுத்த இலைகளை எடுத்து நம்ம செங்கல் சூடு பண்ணி அல்லது வெயில்ல வச்சு செங்கலை சூடு பண்ணி அதற்கு மேல இந்த இலைகளை பரப்பிட்டு நம்ம குதிக்கால இது மேல வச்சோம்னா நமக்கு வலி கம்மியாகும். அந்த குதிக்கால சேர்ந்து இருக்கக்கூடிய வாத நீரை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது செயல்படும். காது வலிக்கான மருந்தாவும் நம்ம வெள்ளருக்கன் இலை பழுப்பை பயன்படுத்தலாம். பழுத்த இலைகளை எடுத்து அனல்ல வெதுப்பிட்டு நம்ம சாறு பிழிஞ்சிட்டு இரண்டு துளிகள் காதுல விட்டுட்டு வரும் பொழுது காதிலிருந்து வரக்கூடிய சீழ் கண்ட்ரோல் ஆகும். காதுல ஏற்படக்கூடிய தொற்று சரியாகும். அதனால உண்டாகக்கூடிய காது வலி சரியாகும். வெள்ளருக்கன் பூக்களை நம்ம ஆஸ்துமா மற்றும் வீசிங்கான மருந்தா பயன்படுத்தலாம். இந்த வெள்ளருக்கன் பூவோட இதழ்களை எடுத்து நாம மிளகோட சேர்த்து ஒரு பூவோட இதழ்கள் எடுத்து அதோட மூன்று மிளகு வச்சு நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு மாத்திரையா தயார் பண்ணிட்டு அந்த மாத்திரையை நம்ம தேனோட சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வீசிங்னால ஏற்படக்கூடிய அதிகப்படியான மூச்சிறைப்பு கண்ட்ரோல் ஆகும். பழுத்த வெள்ளருக்கன் இலைகளோட நம்ம கற்கண்டு பொடி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த மருந்து நம்ம குறைந்த அளவுலயே எடுத்துக்கணும். அதிக அளவு எடுத்தோம்னா குமட்டலை உண்டாக்கும், வாந்தியை உண்டாக்கும். டிவார்மிங்கான மருந்தாவும் நம்ம இதை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய குடற்புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தை நம்ம வாரம் ஒரு முறைன்னு இந்த மருந்தை மூன்று வாரங்கள் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது நம்ம பத்து எம்எல் அளவு கொடுத்தாலே போதும். நம்ம இலைச்சாறு மருந்தா பயன்படுத்தும் பொழுது ஐந்து துளிகள் ஐந்து துளி தேனோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த கஷாயத்தை நம்ம இப்போ வடிகட்டிடலாம். பழுத்த வெள்ளருக்கன் இலை மற்றும் கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்தை பதினைந்திலிருந்து இருபது எம்எல் வரைக்கும் பெண்கள் மாதவிடாய் காலத்துல முதல் மூன்று நாட்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலி சரியாகும்.
அன்பான நேயர்களே, டிஸ்மெனோரியா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது இது வலியுடன் கூடிய மாத விலக்கு. இந்த மாத விலக்கு என்று வருகின்ற பொழுது ஒவ்வொரு பெண்களும் அந்த மாதத்திலே மூன்று நாட்கள் எப்படி கழிப்பது என்று அவஸ்தைப்படுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அது போன்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த வெள்ளருக்கு பழுப்பு இலையை ஐந்து சொட்டுக்கள் தேனோடு கலந்து கொடுக்கின்ற பொழுது ஐந்துக்கு மிகாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி கொடுக்கின்ற நிலையிலே மாதா மாதம் வலிக்கின்ற வலி என்பது சில மாதங்களிலே விட்டு போகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த வெள்ளருக்கு இலையினுடைய சாறாக இருந்தாலும் சரி, நீல நிற எருக்கினுடைய சாறாக இருந்தாலும் சரி, இரண்டு சொட்டுக்கள் உள்ளுக்கு கொடுக்கின்ற பொழுது வயிற்று கிருமிகளை வேறறுக்கக்கூடியதாக, வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஐந்து சொட்டுக்கள் தருகின்ற பொழுது ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே விஷமுறிப்பாக பாம்பினுடைய நஞ்சு, தேளினுடைய நஞ்சு இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆன்டி ரேபிஸ் வேக்சின் என்று சொல்லக்கூடிய மருந்துகள் இல்லாத போது நாய்க்கடி பூனைக்கடி என்று வந்தபோது உடனே ஓடி போய் வெள்ளெருக்கன் பாலோ அல்லது நீல எருக்கன் செடி பாலையோ மேலே பூசிக்கொள்வது வழக்கம். அதனாலே அவர்கள் குணமடைந்தார்கள் என்பது உண்மை. அதோடு கூட தீராத நோய் என்று சொல்லக்கூடிய S L E, systemic lupus erythematosus syndrome என்று சொல்லக்கூடிய பல நோய்களுடைய கூட்டு என்கின்ற நிலைக்கு இன்று நவீன மருத்துவத்திலே மருந்துகள் இல்லாத போது இந்த வெள்ளெருக்கன் வேர் ஒரு அற்புதமான மருந்தாகி அவர்களுக்கு பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த லூகோடெர்மா என்று சொல்லுகின்ற பொழுது வெண் புள்ளிகள் உடலிலே இருக்கின்ற நிலையிலே இந்த வெள்ளெருக்கன் வேர் வெறுக்கடி அளவு சூரணமாக்கி அதை தேனோடு அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது சில மாதங்களிலே அந்த தோலினுடைய நிறம் பழமை அடையும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, எருக்கு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.